ஒரு அடிப்படை கேள்விதான் இங்கே. சென்னை மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஸ்வீடன் நாட்டுக்காரனுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்தியாவில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக் என்கிற நிறுவனத்திற்கு என்ன அவசியம் இருக்கிறதோ அதுபோலதான் இது. தனியார் முதலாளிகள் அவர்கள் கையிலிருந்து நமது தூய்மை பொறியாளர்களுக்கு பணியாளர்களுக்கு ஊதியம் கொடுக்க போகிறார்களா? அரசு அந்த முதலாளிகளுக்கு கொடுக்கிற காசிலிருந்து எடுத்து சம்பளம் கொடுக்க போகிறார்களா? இதுதான் கேள்வி. எல்லாவற்றையும் தனியாரிடம் கொடுத்து விடுவது, ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்து விடுவது. ஒரு தனியார் முதலாளி தன்னுடைய லாப தேவைக்கு வருவானா, மக்கள் சேவைக்கு வருவானா என்கிற ஒரு அடிப்படை கேள்வி கூட நம்மிடத்தில் எழவில்லை என்றால் எப்படி? எந்த முதலாளி மக்களுக்கான சேவை முதன்மையாக வைத்து வருவான்? எப்படி முதலீடு செய்வான்? அவன் தன்னுடைய லாபத்தை நோக்கித்தான் நகர்வான். அதுதான் அவனுக்கு குறியாக இருக்கும். அப்போது அங்கள் மக்கள் சேவை என்பது கேள்விக்குறியாக மாறும். இது இந்த குப்பை மேலாண்மையில் மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் அதுதான் நடக்கும். குப்பையை அள்ளி அந்த காட்சிகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நாம் மூக்கை பிடித்து கொண்டு போட்ட குப்பையை மூழ்கி எடுத்து சுத்தம் செய்வதை இந்த காட்சியை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இங்கே பேசிய என்னுடைய தம்பி தங்கைகள் எல்லாம் குறிப்பிட்டார். எந்த பாதுகாப்பு கருவியும் இல்லை, காலுக்கு காலுறையோ கைக்கு கவசமோ எதுவுமே இல்லை. ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் பேரிடர் காலங்களில் கூட இங்கே பேசிய என்னுடைய தங்கை சாலினி மரியம் லாரன்ஸ் அவரோட குறிப்பிட்டார்கள், நாங்கள் பேரிடர் காலங்களில் வந்து களத்தில் நின்றதை. பெருவெள்ளம் வந்தபோது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்ப ஆட்சியில் இருந்தபோது ஒரு மாத காலங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பருப்பு, உடைகள் கொடுத்து குப்பைகளை அள்ளி அழுக்கு நீரை அப்புறப்படுத்தி வேலை செய்து கொண்டிருந்தோம்.
அப்போதிருந்து களத்திலே நின்று பாடுபட்ட பெருமக்கள் நம்முடைய தூய்மை பணியாளர்கள். கொரோனா காலங்களில் எல்லோரும் வீட்டை விட்டு வெளியே வர பயந்தோம். ஆனால் அப்போதும் நாம் குப்பையை கொட்டினோம். அப்போதும் அந்த குப்பையை எடுத்து கொண்டு போய் தூய்மைப்படுத்தி நகரத்தை கொடுத்தவர்கள் இந்த பெருமக்கள் தான். எது ஒன்றை பற்றியும் ஒரு அடிப்படை அறிவில்லாதவர்களிடத்தில் ஆட்சி அதிகாரத்தை நாம் கொடுத்து விட்டதால் இயற்கையின் அரும்பெரும் கொடையாக இருந்த ஏரிகளை எல்லாம் குப்பை மேடுகளாக்கி, நீங்க போய் பாருங்க, நீங்க தெருவில் பயணித்து போய் பாருங்க, சாலைகளில் போங்க, மலை உயரத்திற்கு, பெரும் பெரும் மலைகள் உயரத்திற்கு இந்த பாலித்தீன் பிளாஸ்டிக் கழிவுகள், திடக்கழிவு மேலாண்மை என்பதே இந்த நாட்டில் சுத்தமாக கிடையாது. நாடே குப்பை மேடாக மாறி நிற்கிறது. இயற்கையினுடைய அரும்பெரும் கொடை என் அருமை உடன் பிறந்தார்களே பள்ளிக்கரணை ஏரி, கடலின் நீர்மட்ட அளவிற்கே இருக்கக்கூடிய இயற்கையின் பெருங்கொடை, அருமையான ஒரு சதுப்பு நிலை ஏரி. அதை குப்பையை கொட்டி மூடலாம் என்று ஒரு ஆட்சியாளர்களுக்கு தோணுகிறது என்றால் அவர்களுக்கு அறிவு என்ற ஒன்று இருக்குமா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஏரியை மறுபடி சீரமைக்க முடியாது. நாங்கெல்லாம் சென்னைக்கு வந்தபோது அந்த பகுதியில் போகிற போதெல்லாம் வெளிநாடுகளில் இருந்த ஆகச்சிறந்த பார்ப்பதற்கு அரிதினும் அரிதாக இருக்கிற பறவைகள் எல்லாம் வந்து தங்கி அங்கே முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு பறந்து போகும். அப்படிப்பட்ட ஏரி இன்று குப்பை மேடாக மாறி இருக்கிறது என்றால் காரணம் என்ன? குப்பைகளிடத்திலே நாட்டையும் அதிகாரத்தை நாம் கொடுத்ததால் நாடு இன்றைக்கு குப்பையாக இருக்கு. நாம் கூட்டி அள்ள வேண்டியது, நம்முடைய மக்களும் நாமும் சேர்ந்து கூட்டி அள்ள வேண்டியது தெருவில் கிடக்கிற குப்பைகள் அல்ல, அதிகாரத்தில் இருக்கிற இந்த அறிவுகட்ட குப்பைகளை என்ன சொல்லி எவ்வளவு அழுத்தம் கொடுத்து போராடினாலும் இவர்களுக்கு உரைக்காது. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நாம் அதிகாரத்தில் தலைவர்களை தேர்வு செய்து வைப்பதில்லை, தரகர்களை, புரோக்கர்களை தேர்வு செய்து வைக்கிறோம். உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்ப்பவர்களையே நாம் தலைவர்கள் என்று கருதி கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில், ஒரு துறையில், ஒரு நிலத்தில், ஒரு களத்தில் இல்லை, எல்லா இடத்திலும் சிக்கல்.
நம்முடைய தலைவன், வெள்ளைக்காரர்கள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். நாம் விடுதலைக்காக போராடினோம், சுதந்திரம் கேட்டு போராடினோம். ஆனால் சுதந்திரம் கேட்டு போராடுவதற்காக அவர்கள் அனுமதித்தார்கள். அந்த ஜனநாயகமாவது அவனிடத்தில் இருந்தது. இந்த விடுதலை பெற்ற நாட்டிலே உரிமைகளை இழந்தில்லை, பறிக்கப்பட்டு நிற்கிற நாம் அந்த உரிமையை கேட்டு நின்று போராட நிலமில்லை, இடமில்லை, அனுமதி இல்லை, அதை கேட்பதற்கு நாதி இல்லை. அப்ப இது எவ்வளவு கொடுமையான அடக்குமுறை ஒடுக்குமுறை ஜனநாயகம் என்பதை நீ பார்த்துக்க. வெறும் வெற்று சொல். இங்கே வெள்ளம் வந்தால் கோவப்படுவார்கள். ஒரு திட்டத்தை சொல்லிவிட்டு செய்யவில்லை என்றால் கோவப்படுவார்கள். எல்லோரும் வீதி வந்து போராடி விட்டார்கள். ஆசிரியர்கள், மாணவர்கள், மீனவர்கள், உழைக்கும் உழவர் குடிமக்கள், இப்போது துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வந்து விட்டார்கள், நெசவாளர்கள். நான் எப்படி பிரச்சனைகளை தந்தவர்கள், அதற்கு காரணமாக இருந்தவர்களை மறுபடியும் அதிகாரத்தில் எப்படி வர முடிகிறது? அப்ப எங்கே தவறு நடக்கிறது? யாருக்குமே ஊழல் பிடிக்கல, யாருக்குமே லஞ்சம் பிடிக்கல. ஆனால் யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா? அப்போ எல்லாருமே சொல்றான் ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும்னு. அப்ப யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா, யார் வாங்குற? அப்ப எந்த இடத்துல தவறு பிறக்கிறது என்பதை நாம் அறிய தவறுகிறோம். அங்கதான் சிக்கல் இருக்கு. உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பட்டினியோடு பசியோடு உட்கார்ந்து வீதியில போராட வைக்கிற ஒரு அரசு, அரசா அது தரிசா? நினைச்சு பாரு, அவனுக்கு ஏதாவது இருக்கா? இதான் மக்களின் நலன் பேணுகிற, மக்களின் நலன் காக்கிற நல்லாட்சியா? இதுக்கு பேரா? உட்கார்ந்து போராடுகிறெல்லாம் பெண்கள், அவர்களுக்கு கழிவறையை கூட திறந்து விட முடியாது என்றால் இது எவ்வளவு, இது ஒரு மனித மனம் தானா? மனிதர்கள் தான் ஆட்சி செய்கிறார்களா? எப்படி இதை ஏற்கிறது? எப்படி இதை பொறுக்கிறது? இதற்கு பேர் நிர்வாகம், இது ஒரு ஆட்சி என்று வேற சொல்லிக் கொண்டுகிறார்கள். நல்ல ஆட்சி நான்காண்டே சாட்சி என்று. நமக்கு வேற என்ன கேட்க தோணுது? இதை சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் கேட்க தோணுது. வேற என்ன செய்ய கேட்கறது? வேற என்ன கேட்கறது? தங்கை ஷாலினியோட சொன்னாங்க, தங்கை ஷாலினியோட சொன்னாங்க, இடஒதுக்கீடு, சம உரிமை, சமூக நீதியில நீ எதுக்கு பேசுற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? பெண்ணிய உரிமையெல்லாம் ஏன் பேசுற? நின்னு போராடுறதுலாம் என்ன பொம்மைகளா? பெண்கள் தான், பெண்கள் தான்.
அதில் நிறைய பேர் கணவனை இழந்த கைம்பெண்கள். எத்தனை தாய்மார்கள் கையை பிடித்துக் கொண்டு அழுகும் போது அவர்கள் கண்ணீருக்கும் அவர்கள் அதுக்கு என்ன நம்மள்ட்ட பதில் இருக்கு? ஒரு வலியும் ஒரு கோபம் தான் வருது. இது எப்படா ஒழிக்கிறதுன்னு தான் வருது. இந்த குப்பையை போட்டவன்லாம் எங்க இருக்கான்னு நினைக்கிற? மாடியில் இருக்கான். மாடியில் இருந்து குப்பையை கீழே போடுகிறவனும் அதை குனிந்து எடுத்து சுத்தம் பண்ணுகிறவனும் சமூகத்தில் சமநிலையில் இருக்கானா? நல்லா கொஞ்சம் பாருங்க. இடஒதுக்கீடு, இந்த இடப்பகிர்வு, இட ஒதுக்கீடு என்கிற சொல்லே கூடாது. இடப்பகிர்வு, இடப்பங்கீடு, அதுவும் உரிய பங்கீடு. முதன் முதலாக சமபங்கு என்பதை சொல்லாதே. சமபங்கு என்பது எப்படி சரியாக இருக்கும்? மாடியிலிருந்து குப்பையை கீழே போடுகிற நீயும் குனிந்து எடுத்து சுத்தம் பண்ணுகிற நானும் ஒன்றா? ரெண்டு பேரும் சமமா? நீ மாளிகையிலே வாழ்கிறாய், நான் குடிசையிலே வாழ்கிறேன், மண் குடிசையிலே. ரெண்டு பேரும் சமமா? சமமா? நீ மூன்று வேளை உணவு உண்ணுகிறாய், நான் ஒரு வேளை உணவுக்கே போராடுகிறேன். ரெண்டு பேருடைய வாழ்க்கை தரமும் சமமா? அப்ப சமபங்கு என்பது எவ்வளவு பெரிய மாற்று, எவ்வளவு பெரிய மாற்று. அறிவார்ந்த பெருமக்களே, என் அன்பிற்கினிய தம்பி தங்கைகளே, இந்த நாட்டிலே சரக்கு மற்றும் சேவை வரி அரிசிக்கு, பருப்புக்கு, உப்புக்கு, ஊறுகாய்க்கு, எண்ணெய்க்கு, காய்கறிக்கு, துணிக்கு எல்லாவற்றுக்கும் அதானி அம்பானி மனைவி என்ன வரி கட்டுறாலோ அதைத்தான் 100 நாள் வேலைக்கு போற நம் அம்மாவும் கட்டுகிறார். அவ்வளவுதான் சமபங்கு என்பது. பட்டியல் சமூகத்திலே பிறந்துட்டால், பிரியாவை மேயராக்கிவிட்டால் இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். நாளைக்கு இதை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் போது பட்டியல் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வீதியில் நின்று போராடுகிற போது பிரியாவை முன்னிறுத்தலாம். எவ்வளவு பெரிய மாற்று! ஒரே சமூகத்தில் பிறந்தால் என் தங்கை சாலினீஸ்வரர் ரேஞ்ச் ரோவரில் ரிப்பன் மாளிகையில் இருந்து வெளியே வருகிற பிரியாவும் வாசல்லே பசியோடு 10 நாளாக போராடி கொண்டிருக்கிற அக்கா தங்கையும் ஒன்றா? ஒன்றா? எப்படி? அதுக்குதான் பிரியாவை கொடுத்தது. பிரியாவை கொடுக்கணும்னு ஒண்ணும் இல்லையா? அவனுக்கு தெரியும் முன்கூட்டியே தனியாருக்கு நம்ம கொடுக்க போறோம்ட்டு. முதல்ல இது இங்கே சென்னை மாநகரம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருந்த தனியார் சிறப்பு தொகுதி தான் இருந்தது. அதை தன் மகனை கொண்டு வர வேண்டும் மாற்றிய பெருமகன் ஐயா கருணாநிதி தான். திருப்பி பிரியாவை கொண்டு வர வேண்டும் என்று மாற்றினது இவங்க தான். இப்ப தெரியுதா எதற்காக பிரியா மேயராக இருக்கிறார் என்றால் இதற்குத்தான்.
யாரிடத்தில் கோரிக்கை வைப்பது? எதற்காக இந்த உரிமை? நம் பாட்டனார் அயோத்திதாசரும் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனும் தாத்தா MC ராஜாவும் புரட்சியாளர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்த சமூக நீதி, சமூக உரிமை எதற்காக? எதற்காக? எதற்காக இந்த அடிப்படை உரிமையை கூட இழந்து நம்மவர்கள்ட்டே நாம் போராடி நிற்கிறதுக்கா? நியாயமாக பிரியா மேயர் இந்த போராடி கொண்டிருக்கிற நம் அம்மா தங்கச்சிகளோட உட்கார்ந்து போராடி இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சமூக நீதியிலே நம்முடைய பாட்டன் அயோத்திதாசன், மட்டமலை சீனிவாசனும் MG ராசாவும் போராடி பெற்று தந்த சமூக நீதி, சமூக இந்த இதுல நமக்கு நியாயம் இருக்குது. இப்ப எங்கடா இருக்கு சமூக நீதி? இதுல எங்க இருக்கு? குப்பை எழுறவனுக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? உழுது இது மீன் பிடிக்கிறவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? நெசவாளனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? இந்த நாட்டாளுற உனக்கு எங்களுக்கு தான் என்னதான் சம்பந்தம்? சொல்லு, என்னதான் சம்பந்தம்? என்னது இது? கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. தங்கச்சி சாலினி சொன்ன மாதிரி நான் தான் அதை பல தடவை பேசினேன். எப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது மக்கள் மேல ஒரு அவ்வளவு அக்கறையா போராட்டங்களை செய்வார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார். நான் சொன்ன கடைசி வரைக்கும் அவங்களை எதிர்கட்சியா இருக்கிற மாதிரியே பாத்துக்கிறீங்கடா, டே நல்லா போராடுறாங்கடா அப்படின்னு. என்ன இந்நேரம் எதிர்கட்சியா இருந்தா என்ன ஆகும்? இதே சேகர் பாபு சம்மணத்தை போட்டுட்டு எந்திரிக்க மாட்டாப்ல. அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி? அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு கோயிலுக்கு போனோமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளவு போயிருக்கு, உண்டியல் எவ்வளவு காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளவு வந்துச்சு, நம்ம எஜமா வீட்டுக்கு எவ்வளவு போச்சு. வெளிப்படையா ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லு, அறநிலைத்துறையில ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம். எந்தெந்த வெளிப்படையா ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லு, அறநிலைத்துறையில ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம், எந்தெந்த கோயில்ல எவ்வளவு வருமானம், அது கோயில் நிர்வாகத்துக்கு பராமரிப்புக்கு செலவு கொள்ளு. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கழிவறை கட்டி கொடுக்க முடியல, சிவநாடார் வந்து கட்டி தர வேண்டியது 250 கோடிக்கு. கட்ட வந்தவர்கிட்ட கமிஷன் கட்டி திருப்பி வரட்டினா அயோக்கிய பிள்ளை தானடா நீங்க. அவர் கோச்சிட்டு போயிட்டாப்ல. அடா கோயிலுக்கு கக்கூசு வழிபட வர மக்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்க வர என்கிட்ட கமிஷன் கேட்கிறீங்கன்னு மறுபடியும் கெஞ்சி கெதிரி கூட்டி வந்தாங்க. போனா போதுன்னு கட்டி கொடுத்தாப்ல. கக்கூசுல கமிஷன் அடிக்கிறவர்கள்ட்ட போய் இவங்க கக்கூஸ் கூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நார் வாங்கடா அவங்க. நீ இவங்களை போய் பேச்சுக்கிற. நீ தங்கச்சி சொல்லிச்சுல சாலினி, உள்ள விடல, அந்த அறைக்குள்ளே இந்த துப்புரவு பணியாளர்களை விடாதீங்கன்னு. போகாதீங்க, அவளே கூட்டி பெருகிட்டோம், அவங்களே அள்ளிக்கிட்டுன்ற, அவங்களே அள்ளிக்கிட்டோம். எப்படி இருக்கு? உள்ள விடாதீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் ஒன்று, இந்த அதிகாரம் நிலையானது என்று நினைக்கிறார்கள். ஏற்கனவே 5-6 மண்டலத்தில் அதிமுக ஆட்சியிலே தனியாருக்கு கொடுத்தாச்சு, இப்ப நீங்க வந்து பேசுறீங்களே அப்படின்னு. நீங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது கொடுத்ததை இப்ப 4.5 ஆண்டுகளாக நீங்கள் நிறைவேற்றவில்லையே. 4.5 ஆண்டுகள் பொறுத்திருந்தார்கள் எமது மக்கள். இப்ப நிறைவேறிடும், அப்ப நிறைவேறிடும். அவர்கள் கேட்பது ஒண்ணு இல்லையே. 23,000-லிருந்து 63,000 சம்பளம் கூட ஒண்ணும் கேட்கலையே. என் தம்பி சொல்ற மாதிரி 30,000 கொடுத்தா கூட 51 கோடி தான் தேவைப்படுது. அப்ப 2,700 கோடி ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 10 மாசத்துக்கு வருது. ஒரு மாசத்துக்கு 270 கோடினா 10 மாசத்துக்கு 2,700 கோடி வருது. இப்ப மாசத்துக்கு 50 கோடி தான் தேவைப்படுது. அப்ப 500 கோடியிலே 30,000 சம்பளத்துக்கு மக்களை நிரந்தர பணியமர்த்த முடியும் என்கிற போது அப்ப 2,700 கோடிக்கு ஒப்பந்தம் கொடுக்க வேண்டியது இருக்கு. எதுக்கு? எதற்கு?